அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் மக்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் இந்த இறை வழிபாட்டை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இப்ப சுத்த சன்மார்க்க வழிபாடு, அதுல அதுல ஜோதி அரு உருவ வழிபாடு. சரி, இப்ப இதுல அருட்சுகம் பெற வேண்டும் என்று சொல்றோம். இப்ப அருட்சுகம் பெற வேண்டும், அருட்சுகம் தான் பெரிய சுகம். சரி, இப்ப அருள் என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டால்தான் அருட்சுகத்துக்கு நம்ம ஓரளவுக்கு எட்ட முடியும். இப்ப அருள் என்றால் என்ன என்பதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச அளவுல உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த அருள் என்பது கனல். இந்த கனலுக்கு தான் அருள்னு சொல்றாங்க. இந்த கனல் என்பது வெப்பம். இந்த வெப்பம்தான் எங்கும் நிறைந்திருக்கிறது. எல்லா அசைவுக்கும் காரணமாக இருப்பதும் வெப்பம்தான். இந்த உயிர், இந்த உடம்புல உயிர் இருக்குல்ல, அந்த உயிரினுடைய அசைவுக்கு காரணமா, அந்த உயிரா இருக்கிறது உடம்பு அசைறதுக்கு காரணமா இருக்கிறது வெப்பம். இந்த உடல்ல இருக்கிற வெப்பம் தான். வெப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், அசையாது. எல்லா உயிர் அசைவுக்கும் வெப்பம்தான் காரணம். இந்த உலக அசைவுக்கும் வெப்பம்தான் காரணம். உலக அசைவுங்கிறது என்ன? பஞ்சபூதங்களினுடைய அசைவு, நீர் அசைவு, நில அசைவு, காற்று அசைவு, எல்லாம் எல்லா அசைவுகள். வெளியும் அசைகிறது, வெளியும் அசைகிறது, வெளியும் அசைகிறது. எல்லா அசைவுக்கும் காரணம் அந்த கனல். அந்த வெளியையும் அரசு செய்து ஓங்குவது அந்த அருட்பெரும் ஜோதியாகிய கனல் தான். கனல். இப்ப அருள் என்பது கனல். கனல் ஏன் கனல்னு சொல்றோம்னா, அந்த அருள் தான் எல்லாவற்றுக்கும் விளங்கு விளக்கு விளங்குகிறது, அருள்கிறது. அது எல்லாவற்றையும் அருள்வதினாலே அது அருள். அந்த கனலினுடைய விளக்கம் தான். இப்ப கனல் சொன்னோம், கனல்ல இருந்து தான் ஜோதி வருதுன்னு சொன்னோம். அந்த ஜோதி தான் விளக்கு. விளக்கு கனலிலிருந்து விளக்கு வருது. விளக்கு சுடர் ஜோதி.
ஆக இருக்குது. அருள் விளக்கே, அருட்சுடரே, அருட்ஜோதியேன்னு சொல்றாங்க பத்தியலா? அந்த விளக்கு சுடராகவும் சோதியாகவும் விளங்குகிறது. அதே போல உலகத்துல உள்ள எல்லாமும் அந்த கனலினுடைய வெளிப்பாடு. இந்த கனல் என்பதுதான் இருப்பு, அது எங்கும் இருக்கிறது. ஆனா அது இருக்கிறது வெளியில தெரியாது, கண்ணால பார்க்க முடியாது. இல்ல, இப்ப நம்ம உடம்புக்குள்ள கனல் இருக்கு, கண்ணால பார்க்க முடியுதோ? முடியாது. உணரலாம். அந்த கனலின் வெளிப்பாடு நம்ம உடம்பு, உயிர். அதே போலதான் எல்லாமும். எங்கும் எந்த அசைவும் அந்த கனலிலிருந்து வெளிப்பாடுதான். அந்த கனலின் வெளிப்பாடாகி எந்த உயிர்னு வச்சுங்களேன், அந்த கனலிலிருந்து உயிர் விளங்குகிறது, அது இனப்பெருக்கம் செய்கிறது, வளர்கிறது, எல்லா நிகழ்வுகளையும் செய்கிறது. இது உயிருக்குள்ள இருந்து எல்லா உலகுக்குள்ளேயும் அதே தான். இந்த உலகு விளங்குவதற்கும் நிகழ்வதற்கும் பெருகுவதற்கும் பெருக்குவதற்கும் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பது கனல். அது அருள். அது ஜோதியாக வெளிப்படுகிறது. அந்த வெளிப்படுகின்ற அந்த ஜோதி வெளிப்படுகின்ற நிலைக்குத்தான் ஜோதின்னு சொல்றாங்க. அருளினுடைய வெளிப்பாடு ஜோதி. அந்த ஜோதிங்கிறது தான் நிகழ்வுகள், அசைவுகள், உருவங்கள், விளைவுகள், பெருக்கங்கள், அடுக்கிக்கிட்டே போகலாம். எல்லாம் அருளும் அருள்வதும் அந்த அருளாகிய கனல். அதனால இந்த கனலை தான் சிவம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கனல் இல்லை, அந்த கனலினுடைய வெளிப்பாடு தான் சக்தி. அந்த கனல் சத்து, அந்த சத்திலிருந்து வெளிப்படுவது சக்தி. சக்தி. இந்த கனல் இல்லைன்னா சத்து இல்லை, அப்ப சக்தியும் இல்லை. அதனால சிவம் இல்லைன்னா சக்தி இல்லை. இப்படிதான். அதனால அருள் என்பது கனல், அது எங்கும் நிறைந்து விளங்கிக் கொண்டிருப்பதினால் அருள் பெரும் சோதி. அப்ப உண்மை இறைவன் இந்த அருள் பெரும் சோதி. அந்த நிலையை நல்லா இருத்தி பார்த்துக்கணும், உணர்ந்துக்கிடணும். இந்த உண்மை இறைவன் என்பது அருட்பெரும் சோதி. கனலாகவும் அதன் வெளிப்பாடாகவும் தன்னுள்ளேயும் உலகுக்குள்ளேயும் விளங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை இறைவன். இதுக்கு எந்த உருவமும் இல்லை, எந்த இடமும் இல்லை, எந்த தலமும் இல்லை, எங்கும் எங்கும். அப்ப நம்ம வழிபடுறதுன்னா எங்க வேணும்னாலும் வழிபடலாம். இப்ப அதற்கு மேல்நிலை நிலையை பற்றி நான் அடுத்த பதிவிலே போறேன். இவைகளை சிந்தித்து உணர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.